ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயே நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்கிது. உங்கள் Hair Oil என்னங்க இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஏன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே அடுப்பில் வச்சு மிதமான சூட்டில் காய்ச்சி உங்களுக்கு கொடுக்கறதில்ல. அது கூட நான் வந்து அறுபத்தஞ்சு வகையான ஹெர்பல் சேர்த்து தான் நான் உங்களுக்கு Hair Oil ready பண்ணி தரேங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெயே வந்து நானூற்றறுபது ரூபான்னு இருக்கும்போது ஆல்மண்ட் ஆயில், நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் vitamin E oil, rosemary essential oil, citriodora oil, இதெல்லாமே எவ்வளோ காஸ்ட் இருக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு மூலிகையிலும் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா அதோட ரேட் உங்களுக்கே தெரிஞ்சிடும். நான் ஓப்பனாக தான் எல்லா வீடியோலையுமே என்னோடய ஹெர்பல்ஸ் எல்லாமே காட்டுறேன். எல்லாத்தையுமே நீங்கள் ரேட் கால்குலேட் பண்ணி ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு பர்டிகுலர் ரேஷியோ போட்டு நீங்கள் இதெல்லாம் மேக் பண்ணிடுங்க. பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட் வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் எம்எல் தான் கிடைக்குங்க. நீங்களே கூட்டி கழித்து பாருங்கள், உண்மையான ரேட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். நாங்கள் நியாயமான விலை தாங்க எங்கள் ஹேர் ஆயிலுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆயில் வேணும் அப்படின்னா எங்களோட வெப்சைட் லிங்க் தரேன், அதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.